எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். இது ஒரு சின்ன கேள்வி பதில் சம்பவம். ஒரு அப்பாவோட மகள் 3ஆம் வகுப்பு படிக்கின்றாள் அரசு பள்ளியில். அவள் பள்ளி முடித்து வீட்டுக்கு வந்தவுடன் அப்பாவிடம் வழக்கம் போல பேசுவதைப் போல பேசி கொண்டிருந்த வேளையில் அவளுக்கு ஒரு சின்ன கேள்வி வருது. அப்பா, இந்த பன்றி, கழுதை, நரி, கரடி, ஒட்டகச்சிவிங்கி, ஓநாய் இதெல்லாம் நாங்கள் வரைகிறோம், இப்போ எங்களை வரைய சொல்கிறாங்க, நாங்கள் வரைகிறோம், இதெல்லாம் காட்டில் இருக்குங்கிறாங்க. ஆனால் நம்ம ஊருக்குள்ளே வீட்டுக்கு பக்கத்தில் நமக்கு தெரிஞ்ச இடங்கள்ல வளர்றதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை, நாய், மாடு ஒரு சிலர் வளர்க்குறாங்க. மாடு பால் கொடுக்குங்கிறவங்க ஒரு சிலரும், இந்த வண்டி கட்டுறவங்களும் இப்போ அது ரொம்ப அத்தி பூத்தா போல் இருக்குது. வண்டி இழுக்கிற மாடு எங்கேயோ ஒன்று தான் இருக்குது. ஆனால் மாட்டுக்காக பாலுக்காக மாடு வளர்க்கப்படுது. அதற்கடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா பன்றி வளர்க்குறாங்க. அதில் வெள்ளை பன்றியும் இருக்குது, கருப்பு பன்றி இருக்குது. கழுதை ஒரு சிலர் வளர்க்குறாங்க, அது மூட்டை தூக்கிட்டு போகுது, ஏதோ வேலை விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பூனையை ஒவ்வொருத்தரும் செல்லமாகவும் வளர்க்குறாங்க, ஒவ்வொருத்தர் திட்டுறாங்க, வீட்டுக்குள்ளே வருது உன் பூனை இந்த அட்டகாசம் பண்ணுது அப்படி இப்படிங்கிறாங்க. இப்படி நம்ம கதை கேட்டதுக்கும் பார்த்ததுக்கும் இப்போ நாம் வளர்க்குறதுக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் சாப்பிட்றோம்ல, ஒரு ஹாலிடே, விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள்னு நாம் வெட்டி சாப்பிட்றது கூட என்னன்னு பார்த்தோம்னா அவங்கவுங்க ஒவ்வொன்றும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஒருவர் கோழி, மீன், ஆடு, பன்றி, மாடு, இன்னும் ஒவ்வொருத்தர் ஒட்டகம், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சாப்பிட்றாங்க. இதுக்கு ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லைப்பா. இதெல்லாம் எனக்கு இந்த காட்டிலேருந்து இதெல்லாம் இங்கே வந்ததா, இங்கே ஏன் இதெல்லாம் நாட்டில் தங்கிருச்சு, அது ஏன் சிலதை மட்டும் நாம் வெட்டி சாப்பிட்றோம், எவ்வளோ இதை வெட்டி சாப்பிட்றதில்ல, நம்ம மட்டும் சாப்பிட்றதில்லன்னு பார்த்தா இப்போ இணையத்திலேயோ தனியார் தொலைக்காட்சிகளிலோ பார்த்தா கூட நிறையா விலங்குகளை நிறைய நபர்கள், வெளி நபர்கள், நம்ம கிடையாது, தமிழ் பேசுகிறவங்க கிடையாது, பல மொழி பேசுகிறவங்க எல்லாத்தையும் அடித்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரிலாம் காட்டுறாங்களேப்பா, இதெல்லாம் என்ன எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு இதை எனக்கு புரிகிற மாதிரி விளக்கமாக சொல்லு அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அப்பாட்ட கேட்குது. அவங்க அப்பா, ஏம்மா எவ்வளோ பெரிய கேள்வியை எவ்வளோ சிம்பிளாக கேட்டுட்டேன், இதுக்கு நான் எப்படிம்மா பதில் சொல்லட்டும், எனக்கு எப்படிம்மா இது இவ்வளோ பெரிய கேள்விம்மா, இது நீ ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேள்வி, அதாவது ரொம்ப ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான மதிக்கத்தக்க ஒரு கேள்விம்மா, இதுக்கு நான் எப்படிம்மா பதில் சொல்கிறது, எனக்கு அவ்வளோ அனுபவமோ மற்றதோ இருப்பதாக தெரியலம்மா, இருந்தாலும் எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். இப்போ வந்து நீ கொஞ்சம் தள்ளி போனால் பன்றி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிற, அவங்கள வந்து இன்றைக்கி வந்து இந்த சமூகம் வந்து இன்றைக்கி ஒரு டைரக்டர் அந்த சமூகத்திற்காக ஒரு டைரக்டர் இல்லை, பல டைரக்டர்கள் பல இயக்குநர்கள் எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க, பல கவிஞர்கள் கத்துறாங்க, வடிக்கிறாங்க, கவிதையாக வடிக்கிறாங்க, பொங்கி எழுறாங்க, சிலர் சினிமாவாக படம் பிடிக்கிறாங்க, இவ்வளவும் இருக்குது. ஆனால் அது வந்து கேவலமா, அது வந்து வளர்க்கறது கேவலமா இல்லை மரியாதையா, இப்படியெல்லாம் சில டாபிக் போயிட்டுருக்கு. இந்த அப்பா சொல்கிறாரு, இது மானமா அவமானமா அப்படிங்கிறதுக்குள்ளே போகலை, ஆனால் இந்த விலங்கு மட்டும் தோன்றாமல் இருந்து அது வழக்கமாக ரெகுலராக இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அது அந்த விலங்கு என்ன சாப்பிடுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த உணவு அது சாப்பிடாம விட்டு இருந்தால், நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் எதை இன்னைக்கு கேவலம் கேவலம் கேவலம்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, இன்னமும் சொல்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக நான் சொல்ல, இன்றைக்கி எவ்வளவோ நம்ம சமூகம் வளர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் ஒரு சில இடங்களில் அதை வந்து கீழ் வச்சு பார்க்குறவங்க கிட்ட இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இந்த உயிரினம் தோன்றிய காலத்தில் அது உண்ணப்பட்ட, அது உணவாக உட்கொண்ட அந்த விலங்கு அந்த உணவை வந்து உண்ணாமல் இருந்திருந்தால் இந்த தேசம் என்னவாயிருக்கும், இந்த மண் என்னவாயிருக்கும்? எல்லோருக்கும் புரியும்னு நான் நம்புகிறேன். பன்றியை நாம் பேசுகிறோம், ஆனால் பன்றியோட அடிப்படைன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. ஆனால் அது சாப்பிடுகின்ற ஒரு முக்கியமான உணவுகளில் ஒன்றை வந்து அது சாப்பிட மறுத்திருந்தால், சாப்பிடாமல் விட்டிருந்தால் அந்த உயிரினத்தை இவ்வளவு காலம், அதாவது இவ்வளவு காலம்னு நான் சொல்கிறது இப்போ இல்லைங்க, ஒரு 20 30 குறைஞ்சது 50 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட நாம் விட்டு வைத்திருப்போமா என்று தெரியாது. அதையும் காட்டுக்குள்ளே துரத்தி அடிச்சு விட்டுருப்போம், அனுப்பிச்சி விட்டுருப்போம். குறைஞ்சது நான் 50 வருஷம் சொல்கிறேன்.
அது முக்கியமான உணவை சாப்பிடலைன்னா எப்படி நரி கரடி அனுப்பிவிட்டோமோ ஓனாயி அதே மாதிரி அமுச்சு விட்ருப்பாங்க, ஊருக்குள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் ஊருக்குள்ளே வந்து ஊரை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஊரை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டு இருந்த, சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஜீவராசியை வந்து வளர்க்கிறதும் அந்த வளர்க்கப்படுறவங்கள பார்க்கறதும் இன்றைக்கி கேவலமாக ஒரு சிலர் பேசுகிறாங்கல்ல, அவங்கள நான் கேட்குறேன். இந்த உயிரினமும் அந்த உயிரினம் அதை உட்கொள்ளாமல் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்குன்னு உங்கள் நெஞ்சத்தொட்டு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நான் வந்து இது ஏதோ அது வந்து தியாகம் பண்ணிச்சு, அது சாப்பிட்டுச்சு, நீங்கள் அதுக்காக மரியாதை கொடுங்கன்னு சொல்லிங்க. இறைவனோட படைப்பில் எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. எல்லாத்துக்கும், எல்லா பிறப்புக்கும், எல்லா இறப்புக்கும், எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன் இதை உயர்ந்ததாகவும் இதை தாழ்ந்ததாகவும் பார்க்குறீங்க? அப்படி எதையும் அப்படி பார்க்காதீங்க. ஏதோ ஒரு உயிரை ஒரு உயிரை வந்து ஒரு சின்ன எறும்புக்குள்ளே, ஒரு ஈசலுக்குள்ளே, ஒரு கொசுவுக்குள்ளே, ஒரு மூட்டை பூச்சிக்குள்ளே, ஒரு எறும்புக்குள்ளெல்லாம் ஒரு இறைவன் புகுத்தி வச்சிருக்காருன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், ஏதோ ஒரு வாழ்வியல் இருக்கும், ஏதோ ஒரு அனுபவத்தை நமக்கு சொல்ல தான் அவர் கொண்டு வந்திருப்பார். கல்லுக்குள்ளே இருக்க தேரைங்கிறோம், அதை கூட ஏன் அவர் கொண்டு வந்தார்? ஃபீனிக்ஸ் பறவைன்னு இன்றைக்கி கவிஞர்கள்லாம் சொல்கிறாங்க. அது அப்படியே இந்த நெருப்பு புழுதியிலேருந்து கிளம்புமா. இப்படி ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் ஒரு உயிரை வந்து அந்த இயற்கை, நீங்கள் இயற்கைன்னு ஒத்துக்குங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன், அந்த இறைவன் வந்து புகுத்தி அதை வச்சு இவ்வளவும் கொண்டு வராருன்னா அவருக்கு எல்லாமே சமந்தான், அவருக்கு எல்லாமே சமந்தான். அந்த சமத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளாமல் எப்போ பார்த்தாலும் அது ஒரு கழுதை, கழுதை மூளை, மாட்டு மூளை, அது பண்ணி திங்கிற மாதிரி திங்குது, ஒரு இழிவுபடுத்துகிறோமில்ல, ஒருத்தரை கேவலமாகவும் இழிவாகவும் பேசுகிறோமில்ல, இது எவ்வளோ பெரிய அறியாமை, மனிதனோட அறியாமை. கழுதை என்னைக்காவது முட்டாள்னு உங்களுக்கு என்னைக்காவது தெரிஞ்சிருக்கா? கழுதைக்கு இருக்கிற ஞானமும் புத்திசாலித்தனமும் வேற எவருக்குமே கிடையாது. அதுக்கிட்ட நீங்கள் அழுக்கு மூட்டையை தூக்கி மேலே வச்சாலும் சரி, அதை துவைச்சி முடித்து சாயந்தரம் வெளுத்து சுத்தமான மூட்டையை வச்சாலும் அது ஒரே மாதிரி மனநிலையோட போகும் வரும். மனுஷன் அப்படியா? மனுஷனை திட்டி பாருங்க, அவன் முகத்தை எப்படி இருக்குன்னு. அதே அவனை வாழ்த்தி பாருங்க, செஞ்சப்பம் அடித்து பாருங்க, அவன் முகம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் நம்ம கழுதையை போய் திட்டுறோம், கழுதை அதுன்னு சொல்கிறோம். மாடு மூளை, மாட்டு மூளைங்கிறோம். அது போடுற ரவுண்டு தவிட்டுக்கோ புண்ணாக்குக்கோ தட்டுக்கோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு உணவு போடுறான்ட்டு அவனுக்காக தான் ரத்தத்தை வந்து பாலாக்கி கொடுத்துட்டு பசுமாடு, இதே காளை மாடு பொதி சுமக்குது, வண்டி இழுக்குது, அன்னைக்கு இழுத்தது இப்போ குறைஞ்சிருச்சு. ஆக மொத்தம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இன்னமும் அதை உறிஞ்சி தள்ளுற இடத்துல நாம் இருக்கோம். ஆனால் மாட்டு மூளைங்கிறோம். அது மாட்டை இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லைங்க. மாட்டோட மூளை மனுஷனுக்கு இருக்குமா?
மனுஷன் ஒத்துக்குவானா? உன் ரத்தத்தை எனக்கு குடுறா வேறு விதத்தில் அப்படின்னா கொடுத்துருவானா ஒரு வேளை சோத்துக்கு? ஆனால் பேசுகிறோம். நன்றி கேட்டால் நாயேங்கிறோம். அதுக்கு அர்த்தம் தெரியுமா நமக்கு? தெரியாது. கடைசியாக பன்றியை வந்து சொல்கிறோம். இன்றைக்கி வந்து அதில் ஒரு நடிகர் வந்து அந்த மாதிரி முகத்தோற்றத்தில் வந்து பெருசாக வராரு, சம்பாதிக்கிறாருன்னொன்னே அதுக்கு ஒரு பேரெல்லாம் வச்சு எதோ அது ஒரு பக்கம் போகுது, அதை விட்டுருங்க, நமக்கு அது மேட்ரு இல்லை. ஆனால் எதையும் இழிவுபடுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம நோக்கம். அது வந்து அது அன்னைக்கு அதை சாப்பிட்டதுனால தான் நமக்கு நாகரீகம் பிறந்து நாம் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். சரிங்களா? இது அதை மரியாதை செலுத்த வேணாம் அதுக்கு, ஆனால் அவமானப்படுத்தாமல் இருக்கலாம் இல்லைங்க. நம்ம யாரையும் தூக்கி வச்சு கொண்டாட வேணாம், யாரையும் தலை மேலே வச்சுக்கிட்டு ஆட வேணாம், கொண்டாட வேணாம். அது கூட பெரிய மனசு, பெரிய மனசு வேணும், பெரிய இதெல்லாம் வேணும். அதெல்லாம் வேணாம் நமக்கு. அட்லீஸ்ட் அது புரியலனாலும் அதை அவமதிக்காமல் அவமானப்படுத்தாமல் கம்முன்னு இருக்கலாம்ல. அது என்றைக்காவது நம்ம செய்வோமா? இந்த மனுஷ பயக்கோட்டை செய்யுமா? செய்யுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நானும் அதிலிருந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து இப்போ நானும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்னால் முடியுதோ கொண்டாட முடியுதோ இல்லையோ, ஆனால் அவமானப்படுத்துவதில்லை எந்த உயிரினத்தையும். அதை தான் உங்களிடமும் விரும்புகிறேன். உங்களில் ஒருவனாக, உங்களில் உங்கள் சக மனிதனாக. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.